قد جاء مهديكم وظهرت آية فاسعوا بصدق القلب يا فتيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நாம் ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மைக்கான மற்றும் ஒரு சான்றை காணவிருக்கின்றோம். அண்ணல் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மைக்கான ஒரு சான்று என்னவென்றால், அவர்கள் தௌஹீதையும், அதாவது ஏகத்துவத்தையும், அல்லாஹுவையும் அவனுடைய மார்க்கத்தையும் மற்ற அனைத்தையும் விட அதிகமாக நேசித்தார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போருக்கு பின் காயங்களின் காரணமாக மிகவும் பலவீனமாக இருந்த நிலையிலும் கூட அவர்களால் மற்றவர்கள் மார்க்கத்திற்கு எதிராக பேசுவதை சகித்து கொள்ள முடியவில்லை.
थे, फिर भी हज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये बर्दाश्त नहीं किया कि कोई दीन इस्लाम की तौहीन करे।
यही वो वाक़या ये लिखते हैं हज़रत बरा कि यही वो वाक़या है जिसके मुतालिक अल्लाह ताला फरमाता है, जबकि रसूल तुम्हारी तरफ से पिछली जमात में खड़ा तुम्हें बुला रहा था। आले।
இந்த சம்பவத்தை தான் ஹஸ்ரத் பரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதனை குறித்து அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு பின்னால் இருந்து உங்களை இறை தூதர் அழைத்த பொழுது என்ற வசனம் இது சூரா ஆல இம்ரானில் வருகிறது. அப்பொழுது உஹது போர்க்களத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வெறும் 12 தோழர்கள் மட்டுமே இருந்தார்கள். இதனை ஹஸ்ரத் பரா குறிப்பிடுகிறார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மேலும் காஃபிர்கள் நம்முடைய 70 நபர்களை ஷஹீதாக்கியிருந்தார்கள், கொண்டிருந்தார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் பத்ர் போரின் போது 140 எதிரிகளை வென்றிருந்தார்கள். 70 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள், 70 பேர் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது போர் குறித்த சம்பவத்தில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. எதிரிகளின் தலைவராகிய அபூ சுஃபியான் 3 முறை உரக்க கூறினார், உங்களில் முகமது உயிருடன் இருக்கின்றாரா என்று கூவினார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவருக்கு பதில் அளிக்க வேண்டாம் என்று தோழர்களுக்கு கூறிவிட்டார்கள். அபூ சுஃபியான் குறைஷி காஃபிர்களுடைய தோல்வி வெற்றியாக மாறிவிட்டதையும் அவர்கள் மீண்டும் ஒரு தாக்குதலை தொடுத்து முஸ்லிம்களை வென்றுவிட்டதையும் கண்டபொழுது இதனை கூறினார். என்ன, உங்களில் முகமது இருக்கின்றாரா என்று கேட்டார். அதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்க வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள். பிறகு 3 முறை இவ்வாறும் கேட்டார், அபு குஹாஃபாவின் மகன், அதாவது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உங்களில் உயிருடன் இருக்கின்றாரா என்று கேட்டார். பிறகு 3 முறை இவ்வாறு கேட்டார், என்ன, உங்களில் கத்தாபின் மகன், அதாவது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உயிருடன் இருக்கின்றாரா என்று கேட்டார். பிறகு அவர் தன்னுடைய கூட்டாளிகளின் பக்கம் திரும்பி சென்று விட்டார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 3 தருணங்களிலும் அவருடைய கேள்விக்கு பதிலளிக்க வேண்டாம் என்று தோழர்களை பணித்து விட்டார்கள்.
அபு சுஃபியான் தன்னுடைய தோழர்களிடம் திரும்பிச் சென்றபொழுது இந்த மூன்று தலைவர்களும் நவுதுபில்லாஹ் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று கூறினார். இதனை கேட்டதும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் உடனே இவ்வாறு முழங்கினார்கள், அல்லாஹ்வின் எதிரிகளே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் பொய்யுரைத்து விட்டீர்கள். நாங்கள் அனைவரும் உயிருடன் தான் இருக்கின்றோம் என்று கூறினார்கள். நீங்கள் விரும்பாத பல நிகழ்வுகள் இன்னமும் எஞ்சியிருக்கின்றன என்று கூறினார்கள். அபு சுஃபியான் பிறகு கூறினார், இந்த போர் பத்ர் போருக்கான பழி தீர்த்தலாகும். போர் ஒரு ஊசலை போன்றதாகும். சில வேளை எங்களுக்கும் சில வேளை உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும் என்று கூறினார். மேலும் நீங்கள் இறந்து போனவர்களில் சிலர் மூக்கறுபட்டு கிடப்பதை காண்பீர்கள் என்று கூறினார். அதாவது காஃபிர்கள் முஸ்லிம் உயிர் தியாகிகளுடைய உடல்களை சிதைத்து விட்டார்கள் என்று கூறினார். அவர் கூறினார், நான் இதனை கட்டளையிடவில்லை, ஆனால் அது தவறு என்றும் நான் நினைக்கவில்லை என்று கூறினார். அபு சுஃபியான் மிகவும் உத்வேகத்துடன் இந்த வார்த்தைகளையும் உச்சரித்தார். ஹுபலுக்கே வெற்றி, ஹுபலுக்கே வெற்றி என்று தன்னுடைய பொய் தெய்வத்தை சாமியின் பெயரை குறித்து முழக்கமிட்டார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களை இப்பொழுது விழித்து, இப்பொழுது நீங்கள் அவருக்கு பதிலளிக்க மாட்டீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் என்ன பதிலளிப்பது என்று கேட்டார்கள். அல்லாஹு அலா வாஜல், அல்லாஹு அலா வாஜல், அல்லாஹ்வே மிகவும் உயர்ந்தவன், அல்லாஹ்வே மிகவும் உயர்ந்தவன், மேலும் அவனே மகத்துவமிக்கவன் என்று கூறுங்கள் என்று கூறினார்கள். பிறகு அபூ சுஃபியான் கூறினார், உஸ்ஸா எங்களுடன் இருக்கிறது, உங்களிடம் எந்த உஸ்ஸாவும் இல்லை என்று கூறினார். இது இன்னொரு பொய் தெய்வம் சாமி சிலையின் பெயராகும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களிடம் கேட்டார்கள், என்ன நீங்கள் இதற்கு பதிலளிக்க மாட்டீர்களா என்றார்கள். ஹஸ்ரத் பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் எவ்வாறு பதிலளிப்பது என்று கேட்டார்கள்.
आपने फरमाया, कहो अल्लाह मौलाना वला मौला लकुम, कि अल्लाह हमारा मददगार है और तुम्हारा कोई मददगार।
ஹுசூர் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கூறுங்கள், அல்லாஹு மௌலானா வலா மௌலா லக்கும், அல்லாஹ்வே எங்களுடைய எஜமானன் ஆவான், உங்களுக்கு எந்த எஜமானனும் இல்லை என்று கூறுங்கள் என்றார்கள். இப்பொழுது நாம் ஹஜ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மைக்கும் இதே சான்றினை வழங்க இருக்கின்றோம். ஏனென்றால் நாம் அறிந்திருக்கின்றோம், எல்லா உண்மையான நபிமார்களிலும் இந்த பண்பு காணப்படும். அதாவது தௌஹீதின் மீது, ஏகத்துவத்தின் மீதான நேசம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த பண்பு மிகவும் சிறந்த முறையில் காணப்பட்டது என்பது உண்மையாகும். ஆனால் ஹஜ்ரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ ஹஜ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மையான நேசரும் அவருடைய சேவகரும் ஆவார்கள். மேலும் அவர்கள் ஒரு உண்மையான நபியாக இருப்பதால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்த உம்மத்தி நபியாக இருப்பதால் அவர்களிடமும் நாம் இந்த பண்பை காண்கின்றோம். சீரத்துல் மஹதி என்ற நூலில் அன்னாருடைய உண்மையை நிரூபிக்கக்கூடிய பல சம்பவங்கள் சொல்லப்பட்டுள்ளன. நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயம் சம்பந்தமாகவும் ஒரு அறிவிப்பு வருகிறது. ஒரு முறை ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடல் நலம் குன்றியிருந்தார்கள், நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு கட்டிலில் படுத்திருந்தார்கள், போர்த்தி கொண்டிருந்தார்கள்.
ஒருவர் ஹசரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்கு ஒரு ஹிந்து மருத்துவர் வந்திருக்கிறார் என்று சொன்னதும் ஹுசூர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை உள்ளே அழைத்தார்கள். அந்த ஹிந்து மருத்துவர் வந்து, டாக்டர் வந்து உள்ளே வந்து கட்டிலுக்கு அருகே இருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டார். அவர் சிவந்த நிறமுடையவராக இருந்தார். மேலும் நல்ல ஆடைகள் அணிந்திருந்தார். ஹஸ்ரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் உடல்நலம் விசாரித்தார். பிறகு அவர்களின் உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் தனக்கு அவர்களால் பதிலளிக்க முடியாது என்று அவரே நினைத்து கொண்டு இப்பொழுது இஸ்லாத்தை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து கொண்டார். இவ்வாறு அவர் மார்க்கத்தை பற்றி, இஸ்லாத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். உடனே ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், வாக்களிக்கப்பட்ட மசீ மற்றும் இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே தன்னுடைய போர்வையை விலக்கிவிட்டு எழுந்து உட்கார்ந்து விட்டார்கள். அவருக்கு பதில் சொல்லவும் ஆரம்பித்து விட்டார்கள். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர், நான் பிறகு வருகிறேன் என்று கூறி நழுவி விட்டார். ஜஸாக் அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Comment on the video and follow on Twitter and Instagram.
صل على نبينا صل على محمد صل على شفيعنا صل على محمد.